எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க. இந்த கொடுக்கப்பட்ட எண்களை கவனிங்க. இதுல சுத்தி இருக்கக்கூடிய நான்கு எண்களை பயன்படுத்தி நடுவுல இருக்கிற எண்ணை உருவாக்கலாம். இப்போ இந்த நான்கு எண்களை இரண்டு இணைகளா பிரிக்கிறோம். ஏழையும் மூணையும் ஒரு ஜோடியாகவும் மூணு பதிமூணு மற்றொரு ஜோடியாகவும் எடுத்துக்கலாம். இந்த இரண்டு ஜோடிகளை பயன்படுத்தி நடுவுல இருக்கிற எண்ணை உருவாக்க முயற்சி பண்ணுவோம். இப்போ பாருங்க, ஏழோட மூணு பெருக்குங்க இருபத்தி ஒன்று. அதே போல் மூணோட பதிமூணு பெருக்குங்க முப்பத்தி ஒன்பது. இந்த இரண்டு எண்கள்ல இருந்து நடுவுல இருக்கிற எண்ணை உருவாக்கணும்னா இதை கூட்டி பாருங்க, அறுபது கிடைச்சிருச்சா? அப்ப இதே அமைப்பு இரண்டாவது படத்துக்கும் பொருந்துமான்னு செக் பண்ணலாம். அப்ப இதே அமைப்பை விடுபட்ட எண்ணுக்கும் பயன்படுத்துங்க. நாலு பெருக்கல் பதினொன்று நாற்பத்தி நாலு, ஆறு பெருக்கல் ஆறு முப்பத்தி ஆறு. இந்த இரண்டு எண்களையும் நம்ம கூட்டினோன்னா கிடைக்கக்கூடிய எண் எண்பது. அப்ப சரியான பதில் ஆப்ஷன் சி எண்பது.